வணக்கம். இந்த பதிவில் தொழில் பண்ணக்கூடிய ரேகை, பிஸ்னஸ் மேன் என்ன மாதிரி ரேகை இருந்துன்னா அவங்க வந்து பிஸ்னஸில் வந்து சக்ஸஸ் பண்ணுவாங்க. சில பேர்லாம் பார்க்கும்போது பிஸ்னஸ் பண்ணுவாங்க, சில காலகட்டங்களில் மூவ் பண்ணுவாங்க, அதன் பிறகு சரிவு ஏற்படக்கூடிய அமைப்பில் அவங்க திருப்பி ஜாப் சார்ந்த விஷயங்களை பயணிப்பாங்க. அப்போ வந்து பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய ரேகைகளோட அமைப்பு என்ன மாதிரி கேட்டகரியில் உங்களோட கைரேகையில் இருக்கணுன்றது தான் இந்த பதிவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த அமைப்படி பார்க்கும்போது ஆண்கள் வந்து வலது கையை பாருங்கள், பெண்கள் வந்து இடது கையை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே நிலையில் உங்களுக்கு வந்து இந்த ஆயுள் ரேகையிலேருந்து ஒரு ரேகை சொல்லக்கூடியது சனீஸ்வரன் மேடை நோக்கின மாதிரி உங்களுக்கு பயணிச்சதுன்னா தொழிலுக்குண்டான ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய நிலை. ஏன்னா தொழிலுக்குண்டான ரேகையில் சில காம்பினேஷனாக இருக்குது, சில அடிஷ்னல் ரேகைலாம் இருக்குது. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். அடுத்தடுத்த பதிவில் கூட சொல்லலாம். பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால் இப்போ உங்களுக்கு ஒரு பேசிக் இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா நீங்கள் வந்து பிஸ்னஸில் ஈடுபடலாம் சொல்லக்கூடிய அமைப்பு. ஆனால் நீங்கள் மற்றவங்ககிட்ட நீங்கள் வந்து கேட்டு நான் பிஸ்னஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா என்ற மாதிரி நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் கைரேகைகளை நீங்களே பார்த்து சொல்லக்கூடிய விதிமுறைகள் பொருந்தக்கூடிய அமைப்பில் தாராளமாக நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு ரேகை உங்களுக்கு இருந்ததுனாலே தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனீஸ்வரன் மேலே நோக்கிற மாதிரி உங்களுக்கு தொழிலுக்கு உண்டான ரேகை கனெக்ட் ஆச்சுன்னா நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஈடுபடலாம் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த சார்ட்டை நீங்கள் பாருங்கள். குரு சொல்லக்கூடியவங்க, அதாவது தொழில் ரேகை உங்களுக்கு இருந்தாலும் குரு தான் உங்களுக்கு வந்து தனக்காரகன் சொல்லக்கூடியவங்க. நீங்கள் தொழில் பண்ணால் அதில் வந்து நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணணும், இல்லை நானும் பேருக்கு தொழில் பண்ணுறன்ற மாதிரி ஒரு அமைப்பில் போகக்கூடாது. அப்போது இந்த தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு மேட்டில் உங்களுக்கு வந்து சதுர குறியீடுகள் இருக்கலாம், பெருக்கல் குறியீடுகள் இருக்கலாம். இந்த அமைப்பு இருந்து அந்த குருமேடு நல்ல ஒரு பொசிஷனில் இருந்துன்னா உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களை சப்போர்ட் பண்ணி அது மூலியமா நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். அதுக்கு குருமேடு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்க. இந்த குருமேடு நல்லா இருக்கு. அடுத்தது சனீஸ்வரன் மேடு தான் தொழில் காரகன். அந்த சனீஸ்வரன் மேடு சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு நல்ல ஒரு சர்க்கிளில் ரொம்ப அதிகப்படியான உப்பலாகவும் இருக்கக்கூடாது, பள்ளமாகவும் இருக்கக்கூடாது, ஒரு மத்தியமான அளவுக்கு இருக்கணும். எப்பவுமே சனீஸ்வரன் மேடு மட்டும் ரொம்ப ஒரு உப்பலாக இருந்ததுன்னா அந்த அளவுக்கு சிறப்பாக வர தொழில் சார்ந்த விஷயங்கள்ல. அப்போ வந்து நீங்கள் தொழில் பண்ணாலும் அதுக்கு வேலை ஆட்கள் செட் ஆகணும்னா உங்களுக்கு சனீஸ்வரன் மேடு சொல்லக்கூடியது சிறப்பாக இருக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு குருமேடும் சனீஸ்வரன் மேடும் சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் அந்த பிஸ்னஸ் இவங்க வந்து மூவ் பண்ணுவாங்க சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் இந்த சனீஸ்வரன் மேடு சொல்லக்கூடியது உங்களோட கைரேகைகளை ஆரோக்கியமான பொசிஷனில் இருக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டு பாருங்க.
குருமேடு, சனீஸ்வரன் மேடு, அடுத்தது சூரிய மேடு. இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸில் நீங்கள் ஈடுபடுறீங்கன்னா தலைமை தாங்கக்கூடிய அமைப்பு, அந்த பிஸ்னஸில் நீங்கள் வந்து ஓவர் கம் பண்ணி டேக் ஓவர் பண்ணி நல்ல ஒரு சொசைட்டியில் ஒரு பெரிய அளவில் ரீச் பண்ணணும்னா நிர்வாக திறமை சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கணும். அப்போ அந்த சூரிய மேடு சொல்லக்கூடியது நல்ல ஒரு ஆரோக்கியமான பொசிஷனில் உங்களுக்கு இருக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த சூரிய மேட்லேயும் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது மைனஸ் குறியீடுகள்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்க்கும்போது சர்க்கிள் வடிவம்லாம் இருக்கக்கூடாது. அந்த அமைப்பெல்லாம் இல்லாமல் இந்த சூரிய மேடு நல்ல ஒரு பொசிஷனில் மத்தியமான அளவு இருந்ததுன்னா உங்களை தொழில் மூலியமாக வளர்ச்சிகள் பெறக்கூடிய அமைப்பு, மல்டிபிள் பிஸ்னஸ் அதை நிர்வாகம் பண்ணி அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணக்கூடிய அமைப்பு, உங்களோட திறமை சொல்லக்கூடிய அமைப்பு உங்கள் பிஸ்னஸ் அந்த விஷயங்களை கை கொடுக்கும். இந்த ஷார்ட்டை பாருங்கள். இந்த குரு விரல் சொல்லக்கூடியதும் சனீஸ்வரன் விரலையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். இந்த ரெண்டு விரலுமே பார்க்குறோங்க உங்களுக்கு ஈவனாக இருக்குது. அதே நிலையில் அந்த குரு விரல்லையும் சரி சனீஸ்வரன் விரல்லையும் சரி உங்களுக்கு வந்து மேல் நோக்கின கோடுகளாக பயணிக்கணும். இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் தான் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் ஒரு பங்குதாரர்கள் நம்மளுக்கு முக்கியம். அப்போ வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன், கஸ்டமர் நம்மளுக்கு ரொட்டேட்டாக நம்மளுக்கு வந்து வரக்கூடிய அமைப்பு, இதுக்கெல்லாம் வந்து இந்த குரு விரல் சனீஸ்வரன் விரல் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான அமைப்பில் மேல் நோக்கின கோடுகளாக பயணித்தா யோகம். நெக்ஸ்ட்டு இந்த ஷார்ட்டை பாருங்கள். சூரிய விரல் சொல்லக்கூடிய அமைப்பு சனீஸ்வரன் விரலுக்கு அருகாமையில் வந்ததுன்னா பிஸ்னஸில் நீங்கள் வந்து பெரிய அளவில் வளர்ச்சிகள், அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் பிரான்ச்சஸை சொல்லக்கூடிய அமைப்பில் அதாவது ஸ்டேட்டில் அதர் கண்ட்ரியில் இந்த மாதிரி நீங்கள் வந்து மூவ் பண்ணக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து இந்த சூரிய மேடு உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அதே மாதிரி சூரிய விரல் சொல்லக்கூடியதும் உங்களுக்கு சனி விரல் அருகாமையில் இருந்ததுன்னா உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த சார்ட்டை பாருங்கள். குரு விரல் உங்களுக்கு நல்ல ஒரு வழுத்தியாக நல்ல ஒரு லென்த்தாக உங்களுக்கு இருந்ததுன்னா சனீஸ்வரன் அருகாமையில் வந்ததுன்னா, சனி விரல் சொல்லக்கூடிய நடுவிரல் அந்த விரலுக்கு அருகாமையில் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து சிறிய அளவில் பிஸ்னஸ் பண்ணோன்னா அதில் பெரிய அளவில் உங்களுக்கு லாபங்கள் தரக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ தனக்காரகன் சொல்லக்கூடியவங்க நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு வளர்ச்சிகள் சொல்லக்கூடியது எளிதில் மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்பு. பெரிய அளவில் எஃபெக்ட் போட்டு இவங்க மணி ஏர்ன் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. சில விஷயங்களை பார்க்கும்போது மற்றவங்க சம்பாதிச்சு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இந்த குரு விரலும் இந்த மாதிரி மேடுகளும் சப்போர்ட் பண்ணி தொழில் பண்ண ரேகையும் சிறப்பாக இருந்ததுன்னா அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு பலன்கள் அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணிப்பாங்க சொல்லக்கூடிய அமைப்பு, எளிதில் மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்பு. இப்போ இதுலேயே இந்த தொழில் பண்ணாலும் அதில் திடீர்னு தடைகள் ஏற்படுறது, தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருந்தாலும் அதில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியாத அமைப்பு, நிறைய திறமை இருந்தும் ஆனால் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் அமைதி குண ரேகை என்ன மாதிரி பொசிஷனில் இருக்கணும்னு அடுத்த பதிவில் நம்ம வந்து பார்ப்போம். இந்த பதிவை உங்கள் நட்பு வட்டாரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.